வீரா கண்ணு குழி குழி காஞ்சு கிடக்குது வாயா ஏ வீரா, நெஞ்சில் வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா ஏ வீரா கண்ணு குழி.
டேய் என்னடா இன்னும் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்கடா விளையாடலாம், மேலேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
மல்லிகா வந்துட்டியா?
டேய் என்னடா எப்போ பார்த்தாலும் மல்லிகாவை பார்த்தா மட்டும் மல்லிகா வந்துட்டு வந்துட்டியான்னு கேட்குற?
அது வந்தனே.
அதான் வந்துட்டு இல்லை சொல்லுடா, எதுடா வந்துனேன் வந்தனே வந்தனேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
மல்லிகா வந்து என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
ஆமாண்டா, இது ஒன்று சொல்லிருங்கடா. ஏ அழுகு மூஞ்சி, நீ இவ கூட வந்திருக்கியா?
அம்மா என்னை அழுகு மூஞ்சின்னு சொல்லிட்டே இருக்கான். அக்கா பாருங்க, அவன் என்னன்னு கேளுக்கா. எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து அழுகு மூஞ்சி அழுகு மூஞ்சினே சொல்றான்.
ஏன்டா சும்மாவே இருக்க மாட்டியாடா? ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியா அர்ஜுன். உன் கூட வந்தாலே ஒரே பிரச்சனை தான். உன் தம்பியை பாரு ரகு, ஏதாவது பிரச்சனை பண்றானா? ஐயோ ஐயோ.
Thanks Mallika.
தேங்க்ஸை நீயே வச்சுக்கோ. நீ அழுகாதடி, விடுடி, அவன்கிட்ட பேச வேண்டாம் நீ, சரியா?
ம் சரி. மூஞ்ச முகரையும் பாரு குரங்கு.
ஏய் பெண்ணடி, விளையாட வருவீங்களா மாட்டீங்களாடி?
என்னடா இங்க வாடி போடின்னு பேசிட்டு இருக்க? ஒழுங்கா மேனஸா பேசு, இல்லைன்னா உங்க கூட பேச வேணாம். உங்க கூட விளையாடவே வரலடா நாங்க. அண்ணா அண்ணா அப்படி பேசக்கூடாதுண்ணா.
என்னடா சும்மா ஆனா உனா வாடி போடிங்கிற, சும்மா மிரட்டிகிட்டே இருக்கேன். என்ன பெரிய ஊர் நாட்டமையா நீ? பேசாம முன்ன மாதிரி தான் நாங்களும் விளையாடக்கு வந்திருக்கோம். ஒழுங்கா விளையாடுனா விளையாடு, இல்லாட்டி இடத்த காலி பண்ண. நாங்கள் 3 பேரும் விளையாண்டுக்கிறோம், சரியா? இப்போ பேசடி பார்க்கலாம்.
என்னடா வாடி போடிங்கிற? சும்மா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, சரியில்லை பாத்துக்கோ.
ரகு, உங்க கூட இனிமேல் விளையாடவே வரமாட்டேன். உங்க கூட விளையாட வரணும்னா இனிமேல் உங்க அண்ணனை கூட்டிட்டு வராத. இவன் சரியான ரவுடி பயலா இருக்கான், எங்கிருந்து தான் பிடிச்சிங்களோ.
நான் என்ன பண்றது?
டேய் நீ என்னோட தம்பியா இல்லை அவளு வீட்டு தம்பியாடா? அவனை மூஞ்ச பேத்துட்டுருவோம் பார்த்துக்க.
ஆமா அதானே அண்ணா எவ்வளோ கரெக்டா சொல்றாங்க. வாங்க, நீங்க இன்னும் சண்டை போடாதீங்க.
கிளம்புறோம், நீ என்னமோ பண்ணுங்கடா, போங்கடா. இனிமேல் உங்க கூட விளையாடவே வரமாட்டோம். ரகு உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இனிமேல் வந்துட்டு மல்லிகா நீங்காவது வந்த மண்டையை உடச்சுட்ருவோம் பார்த்துக்க.
மல்லிகா நெல்லு மல்லிகா. பின்னாடி வந்தீங்க அவ்வளவுதான் கடுப்பாயிருவோம் பாத்துக்கோங்க.
ஓடி இருக்கிறது ஆளா சைஸ் இருந்துட்டு எல்லாத்தையும் பேசுறது. ஒரு கொட்டு கொட்டுன்னு வச்சுக்க பூமிக்குள்ளே போயிடுவேன். பேசாம வீடு போய் சேரு பத்திரமா.
ஏ மல்லிகா மல்லிகா, எங்க அக்கா பின்னாடி வந்தா அவ்வளவுதான் கடுப்பாயிருவான். நீ வந்தீங்க வச்சுக்கடா. ஏ நம்மெல்லாம் ஒட்டுக்கா விளாடலாம்ப்பா. இன்னும் வேண்டாம், நீங்க தனியா விளையாண்டுக்கோங்க, நாங்க தனியா விளையாண்டுக்கிறோம். எங்க பின்னாடி வராத, எங்க அக்கா கூட சேராத, என் கூட சேராத. ஏ ப்ளீஸ்ப்பா.
அர்ஜுன் உனக்கு ரொம்பவே வாய் பேசுகிற அர்ஜுன், இது சரியே இல்லை பார்த்துக்க. விளையாடுறதுக்கு யாருமே அப்புறம் உங்க கூட வரவே மாட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க. எங்களுக்கு யார் கூட விளையாடணும், எப்போ விளையாடணும், எப்படி விளையாடணும் எல்லாம் தெரியும். ஆல் டீட்டெயில்ஸ் I know. போங்கம்மா போங்க. ஏய் காயத்ரி வாடி, நம்ம போய் தனியாக விளையாடலாம். இவனுக்கு கூட பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நமக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருவானுங்க கிறுக்கு பயலுக.
ஆமாடி காயத்ரி, உலகத்திலேயே அறிவாளியான உங்க அக்கா கூப்பிட்றா போ. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. ஆ காயத்ரி, நம்ம போகலாம். பைத்தியக்காரன்.
மல்லிகா காயு போகாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
ஏன்டா பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா மட்டும் பேர் எப்படி கூப்பிட்ற செல்லம்மா மல்லிகா கோயுன்னு வாயிலே ஒரு குத்து குத்துனேன்னு வச்சுக்கோ, வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. கொஞ்சமாக அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுதா? அவ இத்தினூண்டு பிள்ளை எப்படி அவங்க அக்காளுக்கு சப்போர்ட் போட்டு வரா, நீ அண்ணனுக்கு ஒரு வார்த்தை சப்போர்ட் போடுறியாடா? மல்லிகா ப்ளீஸ் சாரி போகாதீங்க. ஆ வாடி வா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பார்.
ஆனா உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன்.
எப்படி எப்படி சப்போர்ட் பண்ணீங்க சொல்லுங்க? பேசுறக்கே ஒழுங்கா தெரியாது, இதில் எனக்கு சப்போர்ட் போட்டான் அம்மா. மல்லிகா காயு அது மட்டும் நல்லா வருது. வாடா உன்னை பேசிக்கிறேன், நடடா, உனக்கு இருக்குடாமா அவனை நட.
ஐயோ இந்த லூஸ் பாயிண்ட்டை மாட்டிக்கிட்டு நான் பண்ற பாடு இருக்கே.
ப்ளீஸ் எங்கள் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.